வழக்கமாக நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்வார், தேவையில்லாத பக்தி முயற்சிகளை மக்களிடம் உருவாக்காதீர்கள், மனிதர்களை அல்லது நம்பிக்கையாளர்களை சீடர்களாக்குங்கள், ஒருமனே பக்தியாளர்களாக மாத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இதெல்லாம் செய்யணுமா? போன வருஷம்லாம் எனக்கு நான் வந்த முதல் வருஷத்துலேருந்து எனக்கு இது ஒரு எண்ணம் உண்டு. ஆனால் இது செய்யணுமா வேண்டாமா அப்படின்னு யோசித்து கொண்டிருந்தேன். நாங்கள் குருமடத்தில் படிக்கும்போது நாங்கள் மினிஸ்ட்ரிக்கு போகிற இடத்துல இந்த மாதிரி செய்வோம். ஜெபமாலை மாதம் தொடங்குச்சுன்னா எல்லா வீடுகளுக்கும் இது கொண்டு போகணும். அங்கே நாங்கள் சந்தித்த தனிப்பட்ட அனுபவங்கள், எங்க நான் போன ஊர்களை மட்டும் இல்லை, மற்ற பிரதர்ஸ் போகிற எல்லா ஊர்களுக்கும், ஏன்னா மூணாவது ஆண்டு நான் தான் மினிஸ்ட்ரி இன்சார்ஜ், அதனால் எல்லா ஊர்களுமே பார்ப்பேன். அங்கே மாதா சுரூபத்தை கொண்டு போகும்போது குடும்பங்களுக்கு இடையே இருக்கிற உறவு வலுப்பெறுவதை நாங்கள் பார்த்தோம். ரொம்ப காலமாக பேசாதவங்க கூட எளிதாக பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு பெற்றுக்கொள்றது. இந்த மன்னிக்கிற ஒரு விஷயத்தை எப்படி அவங்களால் பெற்றுக்கொள்ள முடிந்தது அப்படின்னு யோசிக்கிற பொழுது அந்த சிலுவையில் இயேசு இறந்த நிகழ்வு தான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். யோசிச்சு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மகனை தன்னை கூடவே உட்கார்ந்து சாப்பிட்டு புதுமைகளில் மகிழ்ந்து கொண்ட சீடர்கள் 3 வருஷமா கூடயே அலைஞ்சவங்க யாருன்னே தெரியாத மறுதளிச்சு போயிட்டாங்க. பிடிச்சவனும் ஓடி போயிட்டாங்க. ஒருத்தன் காட்டி கொடுத்தான், கேவலம் 30 வெள்ளிக்காசு. அந்த வெள்ளிக்காசை வச்சு அவன் சம்பாதிச்சு சந்தோஷமா இருந்தானா? அதுவும் இல்லை, தூக்கி தூர போட்டு நாண்டு கொண்டு இறந்தான்னு சொல்லி விழிச்சு. அப்போ ஒண்ணுக்குமே ஆகாத ஒரு காசுக்காக என் மகனை காட்டி கொடுத்துட்டாங்க, மறுதளிச்சுட்டாங்க, ஓடி போயிட்டாங்க. ஆனா அது முடிஞ்ச பிறகு என்ன நடக்குது? அன்னை மரியா எல்லாரையும் ஒன்று கூட்டி மேல் மாடியில் ஜெபித்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம திருநூலில் பார்க்கிறோம். திருத்தூதர் பணிகளிலே 2ஆம் அதிகாரத்தில் இருக்கு. பெந்தெகோஸ்தே அனுபவத்தை பெறுவதற்கு முன்பாக அன்னை மரியாள் செய்த மிக முக்கியமான ஒரு பங்கு, யார் தன்னுடைய மகனுடைய இறப்பிற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ காரணமாகவோ அல்லது அதனால் எதையும் செய்ய முடியாமலோ அல்லது அவருடைய துன்பத்தில் பங்கெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தவர்களை ஒன்று கூட்டி அவர்களோடு இணைந்து ஜெபிக்கிறார். ஏனென்றால் அன்னை மரியாள் இந்த உறவை வளர்த்துக் கொள்வதற்கு ஒரு அடிப்படை காரணியாக இருக்கு. அவர் நம்முடைய தாய். அவர் நம்முடைய தாயாக இருப்பதால் எல்லாரும் அவருடைய சேயாக பிள்ளைகளாக மாறுவோம். அந்த பிள்ளைகளுக்குள் எந்த பிணக்குகளும் இல்லை, எந்த விரிசலும் இல்லை.